நம்முடைய சைவ நூல்கள் மிகச் சிறந்தவையாக கருதப்படுவன மூன்று. அந்த மூன்றும் புராணங்கள் என்று பேசப்படுகின்றன. ஒன்று பெரிய புராணம், இன்னொன்று கந்த புராணம், இன்னொன்று திருவிளையாடல் புராணத்திலே நாம் பெருமான் திரு ஆலவாயிலே அடியார் பெருமக்களுக்கு நேரடியாக வந்து அருள் செய்த அந்த நிலைகளையெல்லாம் சிறப்பாக தொடர்ந்து எண்ணுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறது. திருவிளையாடல் புராணம் சிவபெருமானுடைய இடது நேத்திரமாகிய சந்திர நேத்திரத்திற்கு அது சமானமாக விளங்குகிறது. வான்கலந்த மணிவாசகர் பெருமான் சிவனடியார் திருக்கூட்டம் சேலம், பன்னிரு திருமுறை மன்ற அறக்கட்டளை அம்மாப்பேட்டை சேலம், உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் சேலம் மூவரும் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள சிறப்பு தொடர் ஞான வேள்வி. கல்லூரி சாலை சண்முகா மருத்துவமனை வளாகத்தில் முத்தமிழ் கலையரங்கத்திலே இந்த தொடர் சொற்பொழிவு ஞான வேள்வி தொடங்குகிறது. வருகிற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு இந்த தொடக்க விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நிகழ இருக்கிறது. நீங்கள் அனைவரும் இந்த தொடக்க விழாவிற்கும் தொடர்ந்து நிகழ்கின்ற இந்த தொடர் நிகழ்விற்கும் வந்திருந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.